முகேஷ் அம்பானி தலைமையிலான ரிலையன்ஸ் JIO நிறுவனத்திடம் இருந்து தொலைத்தொடர்பு பயனர்கள் இனி எதிர்பார்க்க ஒன்றுமே இல்லை, அனைத்தையும் பெற்றாகிவிட்டது. இனி எதிர்பார்க்க வேண்டுமென்றால் JIO DTH சேவையில் 3 முதல் 6 மாத கால இலவச சேவைகளுடன் சேர்த்து எத்தனை சேனல்கள் வழங்கப்படும் என்பதை தான் எதிர்பார்க்க வேண்டும். அந்த எதிர்பார்ப்பை மேலும் தூண்டிவிடும் வண்ணம் JIO நிறுவனம் ஒரு சலுகையை வழங்கியுள்ளது. அந்த சலுகை விவரங்களை அறிந்த பின்னர் அடேங்கப்பா, அப்போ JIO DTH சேவை இதைவிட அதிக சலுகைகளை வழங்கும் போலேயே என்ற எண்ணம் உங்களுக்கு பிறந்தால் அது சகஜமே. ரிலையன்ஸ் JIO நிறுவனம் முதலிடத்தை குறிவைத்து 15 பிராந்திய மொழிகளில் 432 லைவ் சேனல்களை இப்போது அதன் JIO டிவி ஆப் மூலம் வழங்குகிறது. அது மட்டுமின்றி JIO டிவி பயன்பாடு ஹாட்ஸ்டார் பிரீமியம் சேவையும் இப்போது JIO டிவி பயனர்களுக்கு திறந்து விடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஹாட்ஸ்டார் உள்ளடக்க தரவு விருப்பங்களை வரம்புகள் இன்றி JIO டிவி பயனர்கள் அனுபவிக்கலாம். முதலில் இந்த சேவை 6 பிராந்திய மொழிகளில் 200 சேனல்கள் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இப்போது மிக விரைவில் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளது. இதன் மூலம் கேபிள் தொலைக்காட்சி DTH ஆபரேட்டராக களம் காணும் திட்டங்களையும் JIO வகுத்துள்ளது தெளிவாகிறது. JIO டிவி இப்போது 8 வணிக செய்தி சேனல்கள், 31 பக்தி சேனல்கள், 100 பொழுதுபோக்கு சேனல்கள், 27 இன்ஃபோடைன்மெண்ட் சேனல்கள், 23 குழந்தை சேனல்கள், 12 லைஃப் ஸ்டைல் சேனல்கள், 38 திரைப்பட சேனல்கள், 34 இசை சேனல்கள், 139 செய்தி சேனல்கள் மற்றும் 20 விளையாட்டு சேனல்கள் என மொத்தம் 10 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏர்டெல் நிறுவனமும் அதன் ஆப் மூலம் பல உள்ளடக்க சேவைகளை வழங்கி வருகிறது. சமீபத்தில் சேவையில் இணைந்த வோடோபோன் மற்றும் ஐடியா ஆகிய நிறுவனங்களின் ஆப்ஸ்களும் அதன் பயனர்களுக்கு தற்போது முறையே 112க்கும் மேற்பட்ட மற்றும் 70 சேனல்களை வழங்குகின்றனர். முகேஷ் அம்பானி தலைமையிலான JIO டிவி பயன்பாடு அதன் JIO சினிமாவிற்கான ஈரோஸ் நிறுவனத்திடம் கூட்டணி வைத்துள்ளது என்றால் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. JIO DTH சேவைகளின் தரத்தை நம்மால் நிச்சயம் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.